பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு என்ன பேக் பண்ணேன்னு பார்க்கலாமா? ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு வந்துட்டு என்னதுன்னா ஸ்வீட் கார்னில் கொஞ்சமாக உப்பு அப்புறம் பெப்பர் போட்டு நல்லா ஷேக் பண்ணி ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் பண்ணியாச்சு. வர வர வந்துட்டு உப்பில்லா பண்டம் குப்பை இல்லைங்கிற பழமொழிக்கு ஏற்ற மாதிரி இந்த அம்மா உப்பு போடாட்டா வந்துட்டு ஸ்வீட் கார்னை கூட மீதி கொண்டு வந்துடுதா. இன்னொரு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வந்துட்டு மாம்பழம் தான் வச்சுருந்தேன். எனக்கே வர வர டஃப் கொடுப்பா போல். மாம்பழம் வர வர அவளுக்கு அவ்வளோ இஷ்டமாயிருச்சு. லஞ்ச் பாக்ஸுக்கு வந்துட்டு ஒரு இதில் வந்துட்டு வாழைக்காய் ஃப்ரை, இன்னொரு இதில் வந்துட்டு நெல்லிக்காய் சாதம் வச்சுருந்தேன். நாங்கள் இந்த லூலு மால் போனால் தான் வந்துட்டு இந்த நாட்டு வாழைக்காய் ஸ்வீட் கார்ன்லாம் நல்லா தாராளமாக எடுத்துகிட்டு வருவோம். ஏன் கேட்டிங்கன்னா இங்கே லோக்கல் கடையிலலாம் வந்துட்டு நாட்டு வாழைக்காய் வந்துட்டு கிடைக்காது, நேந்திரங்காய் தான் கிடைக்கும். அப்படியே ஒரு ஆர்வ கலரில் நெல்லிக்காய் சாதத்தை நிறைய வச்சுட்டேன். ஏன்னா வர வர மீதி வேறு கொண்டு வந்ததால ஸோ போட்டதை ரிட்டன் எடுத்து வேறு வச்சுட்டேன். சாயந்தரம் வரும்போது சாதம் நொசு நொசுன்னு ஆயிடுதுன்னு அவளை விட்டுட்டு வந்துட்டு நாங்கள் ஸ்வீட் கார்ன் குக்கும்பர் போட்ட இதுவும் இந்த தோசையும் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்தாச்சு. லஞ்சுக்கு வந்துட்டு பருப்பு, நெய், அப்புறம் சாதத்தில் போட்டு ரசம், மாம்பழம், கொண்டக்கடலை, வாழைக்காய் புட்டுன்னு சொல்லிட்டு பிளேட் நிறைய வச்சுட்டு அப்படி சாப்பிடும் போது அப்படியே வயிறு கம்முன்னு இந்த மாதிரி இருந்தது. ஹெல்த்தியாக லஞ்சுமே மாற்றியாச்சு இப்போ.